ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தற்போது குரு பெயர்ச்சியினுடைய பலனை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துக்கிட்டு வர்றோம். மேச ராசி பார்த்தோம், தற்போது ரிஷப ராசிக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த ரிஷப ராசிக்கு தற்போது ரிஷப ராசியிலேயே அந்த குரு இருந்திருக்கிறாரு. முன்காலம் அவர்களுக்கு இந்த ரிஷப ராசியில இருந்த குரு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற ஸ்தானங்களை பார்த்து அவர்களுக்கு மிக நல்ல பலனையே கொடுத்தார். மிகவும் சுறுசுறுப்பாக இயங்க வச்சார் ரிஷபராசிக்காரங்களை. அவங்களுக்கு ஒரு தைரியத்தை ஏற்படுத்தினார். அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியத்தினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு சில காரியங்கள் வந்து நல்லபடியாக நடந்திருக்கும். அதே மாதிரி மனைவி அல்லது நட்பு இவர்களுடைய அனுக்கிரகமும் இவர்களுடைய ஒத்துழைப்பும் அவர்களுக்கு கிடைச்சிருக்கும். சில பேர்கள் நண்பர்கள் மேலே மனைவி மேலே மிக கரிசனமாக சென்ற ஆண்டு நடந்திருப்பாங்க. அதாவது நண்பருக்கோ மனைவிக்கோ அவர்களுடைய கஷ்டத்திலிருந்து நாம் கொஞ்சம் விடுவிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் செயல்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவர்களுடைய நண்பர்களுக்கோ மனைவிக்கோ அவர்கள் வந்து நல்ல நல்லதை செய்திருப்பார்கள். அந்த ஒரு காலம் நடந்தது. ஏழாவது வீடு பலன் இது என்றால் ஒன்பதாவது வீடு பலன். அப்போ அந்த ஒன்பதாவது வீடு பலன்கிறது யோக வீடு. அந்த யோக வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த யோக வீடு என்பது மகரம் அவர்களுக்கு. இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால அவங்க கடந்த ஒரு வருஷ காலம் ஓரளவுக்கு தங்களுடைய கௌரவ கௌரவத்தை காப்பாற்றி மதிப்பு மரியாதை மிக்கவர்களாக சமுதாயத்திலே வலம் வந்து கொண்டிருந்தார்கள். தற்போது இந்த குரு பெயர்ச்சியானது அவர்களுக்கு இரண்டாவது இடத்திலே பெயர்ச்சியாகிறது. சரி, ரிஷபராசக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் யார் எப்படி அப்படின்னு கேட்டால் எட்டு பதினொன்னுக்கு உடையவர். இப்போ எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் தான் இந்த குரு பகவான். அவர் வந்து இரண்டாம் இடத்துல இப்போ வர்றார். நாம சொல்லணும் அப்படின்னு சொன்னா இரண்டாம் இடத்து குரு வந்து மிக அருமையான அற்புதமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லி நாம சொல்லணும். ஆனால் இவர்களுக்கு அந்த அற்புதமான பலன்களை செய்யுமா அப்படின்னா அது கொஞ்சம் செய்கிறது சந்தேகம்தான். ஏன்னு கேட்டால் இவர்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலும் கூட இவர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்பவர் ஒரு பாவக்கிரகமாகத்தான் இருக்கிறார். ராசியிலே இருக்கும்போது அவர் சந்திரனோடு சேருகின்ற காரணத்தினாலும் சந்திரன் அந்த இடத்துல உச்சகதியிலே இருக்கிற இருக்கு இருக்கிற காரணத்தினாலும் இந்த குரு வந்து சென்ற ஆண்டு ராசியிலே இருந்து நன்மையை செய்தார்.
ஆனால் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியிலிருந்து இரண்டாம் இடத்திலே வருகிறார். அப்போ இரண்டாம் இடத்திலே வரக்கூடியவர் ஆறு எட்டு பத்து இந்த மூன்று ஸ்தானங்களையும் இவர் பார்ப்பார். அப்போ குரு வந்து இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்துக்கு அதிகப்படியான பவர் இருக்கிறதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆறாவது வீடு பார்வை இவர்களுக்கு. ஆறாவது வீடு என்பது இவர்களுடைய ராசிநாதன் சுக்கிரனின் வீடு. அப்படியானால் சுக்கிரன் இருந்த வீட்டை பார்க்கிறார். இவர்களுக்கு ஆரம்பகால ஜாதகத்துல துலா லக்கணத்துல சுக்கிரனோ அல்லது சனியோ இருந்திருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு ஒரு யோகம், அருமையான யோகம். அந்த யோக பலனை அவர்கள் அடைவார்கள். ஏனென்றால் தன்னுடைய தன்னுடைய அதே கிரகம் அதே வீட்டிலே அமர்ந்திருந்தால், ஆட்சியாக அமர்ந்திருந்தால், அந்த வீட்டிலே உச்சமாக கூடிய சனீஸ்வரன் அமர்ந்திருந்தால், இவர்களோடு இன்னும் சில கிரகங்கள் அமைந்தாலும் அது நல்ல பலனையே கொடுக்கும். ஆனால் அதே வீட்டுக்காரரான சுக்கிரன் அங்கே அமைந்திருந்தால் அற்புதமான பலனை இவர்களுக்கு கொடுக்கும். தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் தாண்டி வழக்கு, விரோதம், நோவு, கடன், நெருக்கடியான சூழ்நிலை, இதில் இருந்தும் அவர்கள் வந்து தங்களை காத்து கொள்ள முடியும். இதுதான் எதிரிகள் மூலமாகவும் இவர்களுக்கு லாபம் அல்லது அனுகூலம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அது அமையும். எட்டாவது வீடு என்பது வந்து ஆயுள், மரண வழி, மறைமுக எதிர்ப்பு, தொல்லைகள், மறைமுகமான நஷ்டங்கள், கஷ்டங்கள் இவைகளையெல்லாம் சந்திக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால குரு பாவக்கிரகமாக இருந்தாலும் பாவ வீட்டை அவர் ரட்சிக்கிறார். அப்ப பாவ வீட்டை அவர் பார்த்து ரட்சிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில நேரங்களில் கஷ்டத்தை கொடுத்து அதை நல்லபடியாகவும் மாற்றி மாற்றி காட்டுவார் இந்த குரு பகவான். அப்படியானால் எட்டாவது வீட்டு பலன் அவர்களுக்கு நன்மையாகவே இருக்கிறது. ஆயுள் வீட்டு பலன். பத்து என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த தொழில் ஜீவனஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பாவி குரு வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு பாவி. அந்த பாவி வந்து பாவ வீட்டை பார்க்கிறார். அப்படின்னு சொன்னா வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். சில பேர்கள் வந்து வியாபாரத்துக்கு வந்து நம்ம பொய் சொல்லலாம், வியாபாரத்துக்கு வந்து லாபத்தை கூடுதலாக வச்சு செய்யலாம், இது வந்து வியாபார தர்மம் அப்படிங்கிற அளவில் அவர்களுக்கு அந்த தொழில் அமையும்.
நாங்கள் நாம் வந்து செய்யக்கூடியது வியாபாரம். இந்த வியாபாரத்தில் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் செய்தால் அவர்களுக்கு அந்த வியாபாரம் ஜீவன தொழில் நல்லபடியாக அமையும் என்பதுதான் இதனுடைய லட்சியம். அனுபவத்தில் பார்க்கலாம். இதை சனீஸ்வரன் வேற, நான் சொன்னது மாதிரி துலாலக்கணத்தில் அவர்களுக்கு சனீஸ்வரன் இருந்திருந்தால் ஆரம்ப கால ஜாதகத்தில் மிகச்சிறப்பாகவே அமைந்துவிடும். அதே போல பத்தாவது வீட்டில் சனி இருக்கிறார் பாக்கிய பஞ்சாங்கப்படி. அந்த சனியை இந்த குரு பார்க்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மிக அருமையான பலனைத்தான் அவர்களுக்கு தொழிலிலே ஜீவனத்திலே கொடுக்க வேண்டும். அப்படியானால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஒரு வருட காலத்தை தங்களுடைய தொழில் காலமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தங்களுடைய உத்தியோக காலமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொள்வார்களேயானால் நிச்சயமாக அவர்களுக்கு தொழிலில் உயர்வு முன்னேற்றம் ஏற்படலாம். இவ்வாறு ரிஷபராசிக்காரர்களின் பலனை நாம் பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் இதை பார்த்து பலனடைந்து இதை அனுபவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.